ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன சூப்பரான அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் தான் உங்களாண்ட பேச போகிறேன். ஸோ எனக்குள்ளே இருக்கிறது உங்களாண்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நமக்கு பதினஞ்சாயிரம் சப்ஸ்க்ரைபர் வந்து வந்திருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களால் மட்டும்தான் அது. ஸோ எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில. ஸோ ஒரு ஒரு மாதத்துக்கு எனக்கு ஆயிரம் சப்ஸ்க்ரைபர் வருது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா என் வாயால் இதுக்கு எல்லாமே அது நீங்கள் மட்டும்தான், வேறு யாராலையும் கிடையாது. இவ்வளோ சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிறீங்க, அதுக்கு நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்லுவேன் எனக்கு தெரியாது. ஸோ எல்லாம் பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா அண்ணன், அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா அப்படி தான் எல்லாரும் பார்க்குறீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறீங்க, நான் உங்களுக்கு அண்ணனாக வரட்டா, ஸோ நான் உங்களுக்கு தம்பியாக வரட்டா, நான் உங்களுக்கு அண்ணியாக வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, சொல்கிறீங்க. பட் வந்து எங்களால் உங்களுக்கு வந்து பார்க்க முடியலையே அப்படின்றது எங்களுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு மீட் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை. ஸோ இவ்வளோ வந்து சொந்த வச்சு நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு என்ன பரிசு கொடுக்க போகிறேன்னு தெரியல. சீக்கிரமாக உங்கள் எல்லாரையும் நான் என்றைக்கும் பார்க்கணுன்னு அப்படின்னு ஆசை. அண்ணின்னு சொல்கிறீங்க, அப்போ ஒரு அண்ணா ஸ்தானத்தில் அண்ணியை வச்சு அண்ணின்னு கூப்பிட்றீங்க. ஓ அது எனக்கு நினைக்கும் போது பெரிய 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 சந்தோஷமாக இருக்குது. அது எல்லாமே நான் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், எனக்கு இன்னும் யாருமே இல்லை, இருந்தும் எல்லாரும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கும் போது எல்லாரும் அந்த வீடியோவுக்கு போய் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ கமெண்ட் வந்திருக்குது. ஃபீல் பண்ணாதீங்க, கஷ்டப்படாதீங்க, ஸோ நான் உங்களுக்கு அண்ணனாக இருக்கிறேன், நான் உங்களுக்கு தம்பியாக இருக்கிறேன், இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறீங்களா, அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேணும்? எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள், துன்பங்கள், இன்பங்கள் வந்தாலும் ஸோ நான் வீடியோ மட்டும் போடாமல் இருந்தனாலே கிடையாது. சில டைம் கொஞ்சம் வெளியில் அப்படி இப்படி போயிருந்தா, எனக்கு உடம்பு சரியில்லை, டயர்டாக இருந்தால் மட்டும்தான் என்னால் வீடியோ போட முடியாது. மற்ற டைம்லலாம் வந்து நார்மலாக நான் போட்டுன்னு தான் இருக்கிறேன். ஸோ இல்லை அப்படி இல்லைன்னா கூட ஒன்று ஷார்ட்டாச்சு விட்டுருவேன். ஏன்னா நமக்கு போட்டு பழக்கம் ஆயிடுச்சு, அப்படியே ஸ்டாப்பும் பண்ண முடியாது அப்படின்றதுனால வந்து கண்டிப்பாக போட்டுருவேன். ஸோ நமக்கு பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. ஸோ இது எல்லாமே உங்கள் சப்போர்ட் எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான் எனக்கு. கண்டிப்பாக இன்னும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அந்த நம்பிக்கை இருக்குது. என்னோடய சேனல் மேலே மேலே கொண்டு வருவீங்கன்னு. பட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக ரெண்டு வாரமாகவே வந்து என்னோடய சேனல் வியூவர்ஸ் போகாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு இருக்குது. வியூவர்ஸ் பிடிச்சி வச்சிருக்கிறாங்களா, இல்லை ஏன் போக மாட்டேன்தா, இல்லை எப்படி எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா நல்லா வியூவர்ஸ் போயிட்டே இருக்குது, திடீர்னு திடீர்னு இதேமாரி ஆகுது. அப்போது என்ன மனசு கஷ்டமாக இது, என்னடா இது இவ்வளோ அழகாக வீடியோ நம்ம என்ன தான் எடுத்து போட்டாலும் என்னெல்லாம் செஞ்சாலும் நமக்கு வியூவர்ஸே போக மாட்டேங்குது அப்படின்னு நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் நேற்று ஃபுல்லாகவே வீடியோ போட முடியல, சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கறனால என்னால் வீடியோ வந்து போட முடியல. நைட்டு நான் வரும்போது ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த அந்த வீடியோக்கு நிறைய பேர் லைக் பண்ணி பார்த்துருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணிகிட்டே வாங்க, ஷேரும் பண்ணுங்கள் கண்டிப்பாக. எனக்கு பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்னு எனக்காக பதினஞ்சாயிரம் மக்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஸோ நம்ம வீட்டில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் நம்மளை மதித்து நம்மளை பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸ் இருக்குது எனக்குள்ள. ஸோ அதுதான் என்னோடய வீட்டுக்காரர்கிட்ட கூட காலையில் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து டெய்லி அவர் செக் பண்ணுவார், நமக்கு இன்னைக்கு எவ்வளோ இருந்தது, நாளைக்கு எவ்வளோ என்கரேஜ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பா பார்க்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ரொம்ப சரி பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுடி உனக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டார். ஸோ மேலே மேலே நம்ம சேனல் இதே போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எவ்வளோ எனக்கு டென்ஷனாக இருந்தாலும் சரி, அவருக்கு டென்ஷனாக இருந்தாலும் பேசாமல் லைவ் போட்டு விட்ருவோம் நாங்கள். லைவ் போட்டு ஸோ அவங்க பண்ணுற கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் எங்களுக்கு. ஏன்னா அவங்களாண்ட பேசும்போது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் நமக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிலாக்ஸ் ஆகும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா சில பேர் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம திருத்தவே முடியாது. நல்லா கமெண்ட்ஸ் வரும், அழகாக நம்ம படிச்சுட்டே இன்னும் சந்தோஷமாக இருப்போம், நமக்கு இவ்வளோ அழகாலாம் கமெண்ட் வருதுன்னு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சில ஜன்மங்க பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி தப்பு தப்பாக தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவானுங்க. என்ன என் வீட்டுக்காரர் பக்கத்துலேயே உக்காந்துட்டு இருக்கிறார், நான் உக்காந்துட்டு இருக்கிறேன், அது கூட அவன் பார்க்காம கமெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், ஹாய் பொண்டாட்டி I love you அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. டேய் நான் உக்காந்துட்டு இருக்கிறேன் என் பொண்டாட்டி பக்கத்தில், நீ ஹாய் பொண்டாட்டி I love you அப்படின்னு சொல்லிட்டு சொல்றியே சொல்லிட்டு அவன் அவனை ஏன் நம்ம திட்டி நம்ம மனசு நம்ம கஷ்டப்படுத்தி எதுக்கு பிளாக் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ நம்ம கஷ்டப்படுத்திட்டு இப்போ நான் அதை தான் ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம ஏன் அவன்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும், பிடிக்கலன்னா பிளாக் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுதான் நம்ம வந்து இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். அந்தமாரி வர ஆளுங்களுக்கு பிளாக் பண்ணிடுறது. ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்க. மேலே மேலே உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ இவ்வளோ தூரத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, இவ்வளோ தூரம் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியும் சொல்ல மாட்டேன். என்னடா வா இரு வா, ஒரு குழு ஒன்று குத்துட்டு போவா. நான் பேசிட்டே இருக்கும்போது அவர் வந்துட்டு தூங்கினே இருந்தார். நான் வந்து டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வா வா இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு ஒரு குழு ஒன்று குத்துட்டு போயிரு வா வா. பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுல அதுக்காக அந்த வீடியோ.
பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு.
அதனால வந்து நன்றி சொல்கிறேன். நன்றின்னு சொல்லக்கூடாது, இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
நல்லா தூங்கி இந்த ரொட்டு வந்துட்டேன்னா அது சொல்லிட்டு இருக்கிறார் அவர். இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி சொல்லு.
நன்றி நன்றி. குனிய முடியல என்னால், பேக் பெயின் அதிகமாக இருக்குது, குனிய முடியல.
ஆமாம், குனிய முடியல. ஆமாம், இன்னும் மேலே மேலே எங்கள் சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நாங்களும் நல்லா நல்லா வீடியோஸ்லாம் போடுறோம். நிறைய பேர் அண்ணி, அக்கா, அண்ணன், தம்பி அப்படின்றீங்க. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதே போல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சிங்கம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல்.
யாருக்குமே பிடிக்காது ஆக்சுவலாக.
இந் இந்த மாரி சிம்பிள் யார் போட்டு, ஏய் நான் ஒன்றும் சொல்லலை, நீயே சிங்கம் தான், இதுக்கு சொல்கிறேன் நான்.
இல்லை, இது இது சிங்கம் இல்லை, இது பேர் வந்து புரோம புல் மாடு.
ஆமாம்
ஆக்சுவலாக நான் இருக்கிற வீடியோவில் மட்டும் ஒரு ஆள் கூட கமெண்ட் பண்ண மாட்றாங்க.
ஆமாங்க, அது இந்த வீடியோ பார்த்தீங்களா? என்னது
இன்ஸ்டாலையா
இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா, ஆனால் தப்பாலாம் யாரும் கமெண்ட் பண்ணல. இன்ஸ்டாகிராமில் ஏன் போய் சொன்னால் நல்லா கமெண்ட்ஸ் தான் வரும். ஆனால் என் வீட்டுக்காரர் இருக்கு இருக்கிற வீடியோவில் மட்டும் கமெண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க, அது ஏன்னே தெரில. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து அவர் எந்தெந்த வீடியோவில் வந்து இது பண்ணுறாரோ அந்த வீடியோவுக்கு மட்டும் வெறும் ஒரே ஒரு
வியூஸ் வியூஸே வராது.
Okay, bye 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 bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், நன்றி, வணக்கம், வணக்கம்.